வணக்கம். நம்ம கேரள தேசத்தில் இருக்கோம். ஆ, நம்ம வயநாடு டிஸ்ட்ரிக்டில் ஒரு சின்னதாக நம்மளோட தமிழ்நாடு பாடப்பகுதியில் அறிவியல் புத்தகத்தில் ஒரு பாடம் இருக்குது. அது லீச்சை பற்றி. கிட்ட வாங்க, அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த பார்த்தீங்களா, பைய பசங்களுக்கு பாடம் எடுக்கும்போது சொல்லிக் கொடுப்போம். இந்த லீச் வந்து அட்டை பூச்சி எப்படி சும்மா தகவல் வச்சுக்குதுன்னா, தன்னோட எச்சிலில் வந்து ஹிருடின்னு ஒரு பொருளை சுரக்கும். அது நம்ம கடிக்கிறதே தெரியாது, நோய் வாய்ப்பட மாட்டோம். அதுக்கு தேவையான ரத்தத்தை, ஃப்ரெஷ் பிளட்டை நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஃப்ரெஷ் பிளட்டை என்ன பண்ணணும்னா, அந்த ஹிருடின்ங்கிற எச்சி மூலியமாக ரத்தம் உறையாமலே அது ஃப்ரெஷ்ஷாக அதை எடுத்துக்கும். அதுக்கப்புறம் தானாகவே அதுக்கு தேவையானதை சாப்பிட்டு போயிடும். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இதில் உப்போ சானிடைசரோ நம்ம தெளிச்சுன்னா ஓடி, ஆனால் பிடிச்சி இழுத்தா அந்த மாதிரி ஒரு இது நம்ம காயம் இருக்கணும். அங்கே பாருங்க, ரத்தம் வந்துகிட்டே இருக்கு பாருங்க. காரணம் என்னன்னா அந்த ஹிருடின் தான். நம்மளோட மாணவர்களுக்காக ஒரு சின்ன பாடப்பகுதிக்காக. அதனால் இதை நம்ம தட்டி விட போகிறோம், டேமேஜ் பண்ண போகிறதில்ல. Thank you. Cut பண்ணுங்க. லைவான இந்த பாடப்பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மாணவர்கள் நிச்சயமாக அட்டை சுரக்கக்கூடிய அந்த கெமிக்கல், அந்த வேதிப்பொருள் ஹிருடின் மறந்துடாதீங்க. வாழ்த்துக்கள்.